நமः. பஞ்சமுக தீபம் தரிசயாம் பாவயாமி. ஓம்
கையில் தீபம் ஏந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே, உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்பு ஒளியிலே. கோயில் மணியோசை கேட்கின்றதே, நெஞ்சில் புது ராகம் பிறக்கின்றதே. கையில் தீபம் ஏந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே, உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்பு ஒளியிலே. கையில் தீபம் ஏந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே, உள்ளம் குழந்தையாகி போனோம்.
நான் சிரித்தால் தீபாவளி, நாளும் இங்கே ஏகாதசி. நான் சிரித்தால் தீபாவளி, நாளும் இங்கே ஏகாதசி. அந்தி மலரும் நந்தவனம் நான், அள்ளிப்பருகும் கம்பரசம் நான். நான் சிரித்தால், நான் சிரித்தால் தீபாவளி, நாளும் இங்கே ஏகாதசி.
தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குடி ஆளு. ராசா எட்டு வச்சா படபடக்கும் ஊரு, லேசா கண்ணடிச்சா வெடி வெடிக்கும் பாரு. தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி. என் பேரை நீ சொல்லி கொண்டாடு. தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி.
தீபாவளிக்கு நீ என்ன நினைக்கிற?
என்ன நினைக்கிறது, வழமையா செய்யற தீபாவளியை விட இன்னைக்கு சிறப்பா நடக்க போகுது.
ஏன்?
நம்மளோட தீபாவளி கொண்டாட கண்ணகி கலாலய கலைஞர்களும் சகலகலா கில்லாடிகளை நடிக்கிறவங்களும் வர போறாங்க.
ஓஹோ, அப்படியா? சரி, தீபாவளியை பத்தி சொல்லு.
தீபம் என்றால் விளக்கு, ஆவளி என்றால் வரிசை. தீபங்களை வரிசையாக ஏற்றி வழிபடும் புண்ணிய தினமே தீபாவளியாகும்.
சத்யபாமா துணையோட நரகாசுரனை வதம் செஞ்ச நாள் தான் தீபாவளி.
எல்லோரும் வீடுகளையும் கோலம் போட்டு விளக்குகளாலையும் அலங்காரம் செய்வாங்க.
தலையில எண்ணெய் வச்சு சுடு தண்ணியில குளிக்கிறதுன்னு செய்வாங்க. பிறகு அது லக்ஷ்மிக்குரிய நாள்னு சொல்லலாம்.
புத்தாடை அணிஞ்சு பட்டாசு கொளுத்தி நல்லா சந்தோஷமா இருப்பாங்க.
தீமைகள் எல்லாம் போயிட்டு நன்மைகள் வர்றது தான் தீபாவளி.
இனிப்புகள்லாம் நிறைய செஞ்சு வச்சு ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து சாப்பிடுவாங்க.
ஹாப்பி தீபாவளி!
அட வாங்க, Happy Deepavali doctor.
Happy Deepavali.
Happy Deepavali. Same to you sir. Happy Deepavali. வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள். உங்களுக்கும் தான் இலியாஸ்.
Happy Deepavali Anna.
Same to you Santhan.
God bless you.
வணக்கம் இளங்கோ, happy Deepavali. Same to you. Happy Deepavali. Thank you. வணக்கம், ஹாப்பி தீபாவளி. வணக்கம், ஹாப்பி தீபாவளி. வணக்கம், happy Deepavali. Happy Deepavali.
என்ன எல்லாரும் தீபாவளிக்கு வந்துட்டு இப்படி இருந்தா எப்படி? தமிழர்கள் பண்பாடு விருந்தோம்பல் தானே. அதெல்லாம் நாங்கள் கீழே அப்படி அமர்ந்துட்டு ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு கதைப்போமே நம்மளை பற்றி. Okay, right.
நாங்கள் உண்மையிலேயே சந்தோஷமாக இந்த தீபாவளியை கொண்டாடுறோம்னா, என்னுடைய புதிய படைப்பு ஒன்று வெளியே வர இருக்குன்னா அதுக்கு நிச்சயமாக தயாரிப்பாளர் அவசியம். அந்த வகையிலே இலங்கை திரைப்படத்திலே தயாரிப்பாளர்கள் பின்தங்கி இருந்த காலத்திலே என்னுடைய திரைக்கதைக்கு முன்னுதாரணமாக, அதாவது இலங்கை திரைப்படத்துறைக்கு முன்னுதாரணமாக எனது திரைப்படத்திற்கு ஒரு தயாரிப்பாளராக வந்து கடமையாற்றுவதன் மட்டுமல்லாமல் என்னுடைய ஒரு சகோதரர் போல் எல்லா விடயங்களிலுமே பங்கு கொண்டு செயற்படுபவர் தான் குமாரண்ணா. அவர் ஒரு மலையகத்தை சார்ந்தவர். இருந்தபோதும் பாடல் திறமை உள்ளது, நடிப்பு திறமை உள்ளது, பலதரப்பட்ட திறமைகளை ஆளுமைகளை வைத்துக்கொண்டு தான் இப்பொழுது என்னோடு பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். வணக்கம் முத்துக்குமாரண்ணா.
வணக்கம்.
உங்களோட கலைத்துறைகள் நீங்கள் எப்படி வந்தீங்க, அதை கொஞ்சம் எங்களுக்கு சிம்பிளாக சொல்லுங்க.
உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்கு எனக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்த சகலகலா கில்லாடிகள் படத்த குழுவினருக்கும் எனது அன்பண்ணன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் தீபாவளி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த படத்தை பொறுத்தளவில் அதாவது இப்போ காட்டில் நடப்பதெல்லாம் எடுத்து விட்டோம், இனி நாட்டில் நடப்பதை மட்டும்தான் எடுக்க வேண்டும். அதாவது நகைச்சுவை என்பது இக்கட்ட காலத்திலே எல்லோருக்கும் தேவையான ஒன்று. ஏனென்றால் எல்லோரும் நொந்து வெந்து போயிருக்கிறார்கள். அவர்கள் சிரிப்பு காட்டுவது என்பது சரியான கஷ்டம். என்னென்னா அழுக வச்சிடலாம் எல்லாத்தையுமே, சிரிக்க வச்சா சரியான கஷ்டமாக இருக்குது. அதனால் எல்லாமே ஒரு முயற்சியாக தான் அதை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களை ஒரு காலத்தில் வந்து ஹைட்டாக ஒயிட்டாக வெயிட்டாக இருந்தால் தான் நடிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ கருப்பாக கட்டையாக மெலிவாக இருந்தாலும் நடிக்கலாம் அப்படின்றத எடுத்து காட்டுறது இந்த படம் மட்டும்தான். ஏன்னா இதில் வந்து ஒரு சிவாஜி கணேசன் மாதிரியோ நாகேஷ் மாதிரியோ ரங்கராவ் மாதிரியோ அப்படி இல்லை, எல்லாமே அதாவது பொதுவாக ஒரு ஒரு மேடை, அதாவது மேக்கப் இல்லாமல் கூட நடிக்க எங்களுக்கு ஆசை வந்துடுச்சு. என்னென்னா அந்த உண்மையாகவே தத்ரூபமாக நடிக்க வேணும். அதாவது திரைப்படம் அப்படின்னு இல்லாமல் ஒரு குடும்பத்தில் நடக்கிற மாதிரி, ஒரு நாட்டுக்கும் வீட்டுக்கும் ஏதோ வந்து பாருங்கள், வீணா செலவு நேரத்தை வீணாக்கன்னு சொல்லுவாங்க. அந்த வீணா நாவனால வீட்டுக்கும் நாட்டுக்கும் உருப்படியாக செய்கிற மாதிரி நம்ம ஒரு ஒரு முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத அண்ணன் சொன்னார். அதுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்ச ஒரு இப்போ நான் அதிரன் படத்தில் நடிச்சிருக்கேன். அது வந்து இப்போ நோர்வுட்டில் படமாக்கினாலும் நோர்வேயில் படம் திரைப்படம் நாளைக்கு சனிக்கிழமை போடுறாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு இப்போ எனக்கு அதாவது சர்வதேச மனித ஆணைக்குழுவில் வந்து 5-6 பட்டங்களும் கொடுத்துருக்காங்க. அதை கூட நான் பெருசாக எடுக்கலை. என்னென்னா மலைநாட்டிலேருந்து வந்து இந்த கொழும்பூரில் வந்து இவ்வளோ தூரம் முன்னேறதுக்கு வந்து இவர் முழு காரணம். என்னென்னா ஒரு கலைத்துறையை முன்னுக்கு கொண்டு வர்றது சரியான கஷ்டம். இப்போ உள்ள நிலைமையில எல்லாமே அவ நமக்கு என்ன நமக்கு என்ன அப்படின்னு தான் போகிறாங்களே ஒழிய இப்போ உங்களே வளர்த்து விடுவோம் அப்படின்ற மாதிரி இல்லை. ஒரு ஒரு ஒத்துமைன்றது இல்லாமல் இருக்குது. என்னென்னா ஒரு பாருங்கள், ஒரு இளையராஜாவோ இல்லாட்டி ஏஆர் ரஹ்மானோ வந்து இசை நிகழ்ச்சி நடத்தினா அதை பார்க்க போகிறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. இலங்கையில் என்னன்னு தான் படித்தாலும் அது போய் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா லோக்கல்னா லோக்கல்னு நினைக்கிறாங்க, லோக்கல்னா உள்நாடு, அது தயாரிப்பு சரியாக இருக்காது அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு தான் அந்த அதிரன் திரைப்படம். அதை வந்து இப்போ நோர்வேயில் படமாக்குனாலும் நோர்வேயில் காட்டுறாங்க. அது எவ்வளோ பெருமை எங்களுக்கு, மலையகத்துக்கே பெருமை.
ஆமாம், எதிர்காலத்தில் இலங்கை திரைப்படம் அப்படி பேசப்படும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டிருக்கு.
கட்டாயம்.
பெரிய ஒரு சந்தோஷமான காரியம். உண்மையிலேயே எங்களுடைய படப்பிடிப்புகளில் போல் நடக்கும் நேரங்களிலே ஒரு சில நேரங்களில் நாங்கள் பகல் உணவுக்கு தடுமாறும் போது அந்த டைமுக்கு சாப்பாடு கொடுக்குற பொறுப்பை நீங்கள் எடுத்து ரொம்ப அற்புதமாக எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணீங்க. நன்றி. உங்களோட பாடுற திறமை இருக்குல்ல, எங்களுக்கு தீபாவளிக்கு வந்து ஒரு தீபாவளி சம்மந்தமாக பாட்டு பாடுங்க.
அதோடு எங்களையும் ஒரு ஸ்டாராக நினச்சி ஸ்டார் டிவியில் காட்டுறதை நான் பெருமையாக நினைக்கிறேன். எனக்கு பாடும் திறமை இருந்தாலும் இப்போ
தீபாவளி சம்மந்தமாக ஒரு பாட்டுக்கு பாடுங்க. பாட முடியாமல் இருக்கிறது பரவாயில்ல.
என்ன
உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் எங்களுக்கு வருகை தந்து எங்களோட சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
thank you.